ஒரே ஒரு பாடலுக்கு மட்டும் விளக்கம் சொல்லிட்டு என்னோட தொடக்க உரையை முடிச்சிடலான்னு இருக்கேன். நம்ம பெருமான் ஒரு பாட்டு பாடியிருப்பார் அன்பு பற்றி. அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குட்படுபாரும் பொருளே. அருமையான பாட்டு. பொதுவாக வந்து அப்படின்னா என்ன, அந்த அன்பெனும் பிடிக்குள் அகப்படும் மலையேன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். மலையை நம்ம எவ்வளோதான் அன்பு செலுத்தினா பிடிக்க முடியாது. நம்ம போய் மலையை பிடிக்கிற அளவுக்கு நம்ம பெரியாலும் கிடையாது, எவ்வளோதான் அன்பு செலுத்தினா பிடிக்க முடியாது. அப்போ அதுக்கு எதுக்காக பெருமான் சொன்னார் அப்படின்னா, அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையன்றது மலையே கிடையாது, மலையளவு திறன் கொண்ட அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தான் அது மலையாக வந்து சொல்லி புகழ்ந்து சொல்கிறார். இப்போ நம்ம சொல்கிறேன், ஏப்பா உன்னை தான் மலையாக நம்பியிருக்கேன்பா. இப்போ நான் வரேன் விஜயகிருஷ்ண ஐயா கிட்ட வந்து, ஐயா விஜயகிருஷ்ண ஐயா கிட்ட, ஐயா ஒரு 1000 ரூபா கொடுங்க, உங்களை தான் மலையாக நம்பியிருக்கேன்னா அப்போ ஒரு மலை அர்த்தமா? அப்படி கிடையாது. மலை எப்படி உறுதியாவோ அந்த மாதிரி உங்கள் மேலே உறுதியான நம்பிக்கை வச்சிருக்கேன் அப்படின்றது அர்த்தம். ஆகவே பெருமாள் வந்து மலைன்னு சொல்றது மலையே கிடையாது, அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தான் மலை அப்படின்னு சொல்லிட்டு அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே. எந்த உள்ளத்தில் அன்பு நிறைஞ்சிருக்கோ அந்த குடிலில் வந்து இறைவன் வந்து அமர்வார். அருட்பெருஞ்சோதி அரசனா அமர்ந்து நம்மை ஆட்சி செய்து நம்மை நல்வழிப்படுத்துவார் தான் அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குட்படுவரும் பொருளே. எது எதுக்கோ நம்ம வலை வீசுகிறோம், ஒரு ஒரு வயசுல ஒரு ஒரு மாதிரி நம்ம வலை வீசுகிறோம். எது எதுக்கோ வலை வீசுறீங்க, அந்த அன்பு என்ற வலையை வீசினா இறைவன் நிச்சயமா அதில் அகப்படுவான் அப்படின்றது அன்பெனும் வலைக்குட்படுபரும் பொருளே. அன்பெனும் கரத்தமர் அமுதே. எந்த கரம் வந்து தர்மம் செஞ்சு சிவந்து போயிருக்குதோ, எந்த நம்ம ஜீவகாரணம் பண்ணுறோம் இல்லையா, தொடர்ந்து ஜீவகாரணம் மட்டும் இல்லை, எல்லா தர்மத்தையும் நம்ம பண்ண கடமைப்பட்டுள்ளோம். பசி, பிணி, தாகம், கொலை, பயம், இச்சை, எளிமை என்ற எல்லா ஜீவகாரணத்தையும் நம்ம பண்ண பண்ண இந்த கை வந்து கொடுத்து சிவந்த கையா மாறும். அந்த அன்பெனும் கரத்துள் அன்பெனும் வலைக்குட்படுபரும் பொருளே, அன்பெனும் கரத்தமர் அமுதே. அந்த அமுதம் மாதிரி வந்து நம்ம கரத்தில் வந்து உட்கார் வரோம். என் அமுதன்றது அந்த இதை நீக்கக்கூடிய, இறப்பை நீக்கக்கூடியது, சாகா வரத்தை தரக்கூடிய அந்த அமுதம் நம்ம கை மேலே பலனாக வந்து நிற்கின்றதுதான் அன்பெனும் கரத்துள் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே என்றார். அதுக்கப்புறம் அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே, நம்ம உயிர்க்குள்ள இறைவன் வந்து ஒளியாகவும் இருக்காரு, அறிவாகவும் இருக்காரு. அறிவு இல்லாத நம்ம வந்து சன்மார்க்கத்தில் எந்த நிலையும் அடைய முடியாது. எப்படி இரக்கம், தயவு, கருணை முக்கியமோ அதே மாதிரி அறிவும் முக்கியம். அறிவை கொண்டு தான் நாம் வந்து நம்ம எல்லா துன்பத்தையும் நீக்கிக்க முடியும். அறிவை கொண்டு தான் எது கெட்டதுன்னு நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். இல்லாட்டி நம்ம சன்மார்க்கத்திலே இருந்தாலும் அது கெட்டதுன்னு தெரியல வச்சிங்களேன், நம்ம அதில் போய் சிக்கிப்போம் நம்ம. ஆகவே அறிவுடையோர் எல்லாம் சன்மார்க்கம் சார்ந்தவர்கள், தயவுடையோர் எல்லாம் சன்மார்க்கம் சார்ந்தவர்கள் என்று சொல்கிற மாதிரி அறிவு இருந்தால்தான் சன்மார்க்கத்தில் இருக்க முடியும். அந்த அறிவு தான் வந்து நமக்கு அந்த விளக்கத்தை கொடுக்கும். பெருமான் 6000 பாடல் எழுதியிருக்காருன்னா அந்த பாடல்கள் விளக்கம் எது நமக்கு கொடுக்குது? அறிவு தான் கொடுக்குது.
ஐயா வந்து சொற்பொழிவு பண்ணுறாருன்னா அதை கேட்டு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம எது பயன்படுது? அறிவு தான் பயன்படுது. அறிவே இல்லாத புரிஞ்சிக்க முடியுமா? அறிவு இல்லாத உலகத்தில் யாருமே கிடையாது. எல்லாருக்கும் அறிவு இருக்குது. பயன்படுத்துகிறவங்க நம்ம அறிவு உடையவர்கள்னு சொல்கிறோம், பயன்படுத்தாதவங்கள முட்டாளுன்னு சொல்கிறோம். ஆகவே அந்த அன்பெனும் குடில் முகம் அரசு, அன்பெனும் வலைக்குட் படுபரம் பொருளே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் வலைக்குள் படுபரம் பொருளே என்ற மாதிரி இதெல்லாம் வந்து பெருமான் சொல்கிறாரு. மலையாக சொல்கிறாரு, அமுதமாக சொல்கிறாரு, அறிவாக சொல்கிறாரு, அப்புறம் வந்து குடில் புகம் அரசேன்றாரு. இப்படி பெருமானை வந்து இறைவன் வந்து பெருமான் வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வந்து வர்ணித்து பாடுறாரு. ஆகவே அந்த தான் அந்த பாட்டோட விளக்கம். எப்படி வேணால் நம்ம இறைவனை புகழ்ந்து பாடிட்டே இருக்கலாம். அப்படி வந்து எதை சொன்னாலும் அவர் ஒன்றையும் கேட்க போகிறதில்லை, இப்படி தான் பாடு அப்படி தான் பாடுன்னு கேட்க போகிறதில்லை. நம்ம அறிவுக்கு எவ்வளோ எட்டுதோ, நம்ம கற்பனைக்கு எவ்வளோ எட்டுதோ, நம்ம எந்த அளவுக்கு இறைவனை நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த வார்த்தைகள் தானாக வந்து கொட்டும். இல்லாட்டி இறைவா இறைவா இறைவன் தான் சொல்லிட்டு இருக்கணும். அந்த சிந்திக்க சிந்திக்க என்ன ஆகும்னா நம்ம எப்படி வேணால் இறைவனை புகழ்ந்து பாடி அவரை வந்து பணிந்து பாட பாட இனிக்கும் சொல்லுவாங்களே, அது மாதிரி பாட பாட கேட்குறவங்க செவி மட்டும் இல்லை, பாடுறவங்க நாவும் இனிக்கும். ஆகவே அப்படி வந்து நம்ம இறைவனை வந்து வள்ளல் பெருமான் பாடிட்டே இருக்காரு. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பாடலை வந்து பெருமானோட பாடல்கள் எல்லாமே வந்து யாருமே சிந்திக்க முடியாத அளவுக்கு சிந்திச்சிருப்பார். இந்த இதில் கூட அருள் விளக்க மாலையில் கூட ஒரு வரி வரும். கண் புகை சிறிதும் காட்டாதே விளங்குகின்ற கற்பூர விளக்கு. அதாவது கண்ணுக்கு ரெண்டு கண்ணுக்கு நடுவில் சிற்சபையில் தான் இறைவன் வந்து ஒளியாக இருக்காருன்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த ஒளி, அந்த விளக்கு வந்து இங்கே தான் எரியுது. என்னைக்காவது நம்ம கண்ணில் புகையோ எரிச்சலோ வந்திருக்கா? ஒரு விளக்கை ஏற்றி வச்சோம்னா அது புகை வரும், கண் எரியும், அது இயல்பு. ஆனால் ஒரு புகையும் இல்லாமல் ஒரு எரிச்சலும் இல்லாமல் பக்கத்திலே இருக்குது. இத்தனை கண்ணுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்க அந்த ஒளி வந்து எந்தவித புகைச்சலையும் எந்தவித எரிச்சலையும் கொடுக்காம இருக்குதுன்னு சொல்லிட்டு சிந்திக்கிறார் பெருமான். நம்ம என்னைக்காவது அதை பற்றி சிந்திச்சிருக்குமா? இந்த விளக்கு ஒன்று எரியுது, அது நம்மளுக்கு சிந்தி அதை சன்மார்க்கம் வந்த பிறகு நமக்கு தெரியும் சிற்சபை இருக்குது, இங்கே தான் அருட்பெரும் ஜோதி வந்து பிரகாசமாக இருக்குது, அப்படி அந்த விளக்கு எரியுது நமக்கு தெரியும். ஆனால் அந்த விளக்கு வந்து கண் எரிச்சல் கொடுக்காம இருக்குது, புகைச்சல் கொடுக்காம இருக்கிறது வந்து நம்ம சிந்திக்கலை. ஆனால் பெருமான் சிந்திக்கிறார். இப்படி பல உதாரணம் சொல்லிட்டே போகலாம். அந்த அளவுக்கு வந்து பெருமான் வந்து அவரோட பாடல்கள்லாம் படிக்க படிக்க அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். படிச்சுட்டே இருந்தால் பசி எடுக்காது, தூக்கம் வராது. உண்மை, இதை நான் வந்து அனுபவிச்சிருக்கேன். நான் இப்போ எங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்க, புத்தகத்தை எடுத்து அவங்க படிப்பாங்க, அருட்பானை படிச்சுட்டே இருப்பாங்க. வயசான பிறகு அவங்களால படிக்க முடியல, பார்வை வந்து சரியாக தெரியாதனால படிக்க முடியல. அப்போ என்கிட்ட கொடுத்து படிக்க சொல்லுவாங்க, நான் படிப்பேன். அது வரைக்கும் நான் புத்தகத்தை தொடவே மாட்டேன், என் வேலை என்னமோ நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அவங்க புத்தகத்தை கையில் கொடுத்தா படிச்சுக்கிட்டே இருப்பேன், வைக்க முடியாது என்னால். அப்போ சொல்லுவாங்க, பாரு எவ்வளோ நல்லா இருக்கு பாட்டு, நீ வந்து சரியாக படிக்க மாட்டேன்ற, நீ எப்பப்பெல்லாம் நேரம் கிடையாது அப்போல்லாம் படிக்கணுவாங்க. அப்போது தொட்டாதான் தெரியும் அருமை, அந்த கையில் எடுத்தால் தான் தெரியும். அது வரைக்கும் என்னென்ன ஃபோன், இப்போ நம்ம ஃபோனை எவ்வளோ நோண்டுறோம், இதில் எவ்வளோ எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இதில் என்ன பண்ணலாம், மெசேஜ் அனுப்பலாம், வீடியோ அனுப்பலாம், பேசுறதை ரெக்கார்ட் பண்ணி அனுப்பலாம், எவ்வளோ வசதி இருக்குதுன்னு நம்ம எல்லாமே நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் பாடல், இப்போ பெருமானோட பாடல்களில் எவ்வளோ விஷயம் இருக்குது, அவர் எவ்வளோ சிந்திச்சிருக்காரு, எவ்வளோ கருத்துக்களை சொல்லியிருக்காரு. உலகத்திலே வந்து என் மார்க்கம் இறப்பொழுக்கம் சன்மார்க்கம் எந்த மகானும் சொல்லலை, எந்த துறவியோ யாருமே சொல்லலை இது வரைக்கும். கேரண்டி கொடுக்குறாரு பெருமான், நீங்கள் என் மார்க்கத்தை வந்தீங்கன்னா உங்களுக்கு இறப்பே கிடையாதுன்னு சொல்கிறாரு. யாராலும் இந்த கேரண்டியை கொடுக்க முடியுமா? நிச்சயமாக கொடுக்க முடியாது, யாரும் கொடுக்கவும் கொடுக்கல. அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தில் உருவாக்கி அதுக்கு வந்து எப்படிலாம் இருக்கணும், 4 வகை ஒழுக்கத்தை பின்பற்றணும். இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம், 4 வகை ஒழுக்கம் பின்பற்றி ஜீவகாரண ஒழுக்கத்தோடு அந்த பசி, பிணி, தாகம், கொலை, பயம், இச்சை, எளிமை இதெல்லாம் வந்து நீக்கி, துன்பத்தை நீக்கி இந்த ஒழுக்கத்தோடு இருந்து நாம் வந்து தயவோடு இருந்து உலக உயிர்கள் அனைவரையும் சகோதர சகோதரியாக பாவித்து தயவோடு இருந்து பண்ணும்போது நமக்கு சாகாவரம் வந்து மிக எளிமையாக கிடைக்கும்னு சொல்லிட்டு பெருமான் சொல்றாரு. அது கூட பாருங்க, இந்த 16 நிலைகளை எல்லாரும் சொல்றாங்க, சரியை, கிரியை, யோகம், ஞானம்னு. ஒன்று ஒன்றுலேயும் 4ஆம் நிலை, 16 நிலை. ஆனால் சன்மார்க்கத்துக்கு வந்துட்டா டைரக்டாக நீங்கள் 13வது நிலைக்கு போயிடலான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ எவ்வளோ எளிமையாக நம்மளுக்கு பண்ணுறா இருப்பாங்க. சன்மார்க்கத்துக்கு வரவங்களுக்கு இவ்வளோ சலுகை, மற்றவங்களுக்கு அது கிடையாது. எல்லாத்தையும் விட்டுட்டு சன்மார்க்கத்துக்கு வரவங்களுக்கு நேராக 13வது நிலை, அப்புறம் 3 நிலை தானாக நம்ம அடைஞ்சிடலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆக இப்படி பல சலுகைகளும் எங்கேயுமே கிடைக்காத ஒரு அற்புதமும் மரணமில்லா பெருவாழ்வும் கிடைக்கக்கூடிய ஒரே மார்க்கம்னா அது சன்மார்க்கம் மட்டும்தான். ஆகவே இந்த சன்மார்க்கத்தை பின்பற்றி நடப்பவர்கள் எல்லோரும் நிச்சயமாக மரணமில்லா பெருவாழ்வு அடைய முடியும். அதை விட முக்கியமாக சன்மார்க்கத்துக்கு வந்ததே முதல் வெற்றி. வேற எந்த மார்க்கத்துக்கும் போகாம, இல்லை எந்த மார்க்கத்தையும் பின்பற்றாம கால் போன போக்கில் போறாங்க பாருங்க. ஒருத்தர் கேட்டாரு, மாடும் காலில் தான் நடக்குது, மனுஷனும் காலில் தான் நடக்கிறான், அப்பயா மனுஷனை கால் நட சொல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. கரெக்ட் தானே? மாடு 4 காலில் நடக்குது, நம்ம 2 காலில் நடக்கிறோம், அவள் தான் வித்தியாசம். அப்போ மனுஷனையும் கால் நடன்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னு ஒரு பள்ளி மாணவர் வந்து ஆசிரியரை பார்த்து கேட்குறாரு. என்ன பதில் சொல்றதுக்கு? அவன் சொல்றதை பார்த்தா கரெக்டாக தான் இருக்கும் போல தோணுது, உண்மைதானே? ஆனால் ஆசிரியர் அது சரியான விளக்கம் கொடுக்குறாரு. மாடு வந்து கால் போன போக்கில் போகும், நம்ம கால் போன போக்கில் போனால் நம்ம ஜெயிக்க முடியும் வாழ்க்கையில். மனம் போன போக்கில் கால் போகும். இன்னைக்கு கிளம்புறோம், நேராக கொண்டித்தோப்பு போகிறோம், சன்மார்க்க கூட்டத்தில் கலந்துக்கணுன்ற மனசை நினச்சி அதுக்கேற்ற மாதிரி கால் நடக்குது. அதனால நமக்கு பேர் கால் நட கிடையாது. நம்ம மனம் போன மனம் அந்த பக்குவத்துக்கு வந்து எங்கே போகணுன்றதை நம்ம முடிவு செய்கிறோம். ஆனால் மாடு அப்படி கால் அது பாட்டு நடந்து போகுது, அதுக்கு இங்கே தான் வீடு, இங்கே தான் இது மேயிற இடம் அப்படின்னு அதை மட்டும் தெரிஞ்சுட்டு போவோம். ஆனால் நமக்கு அப்படி கிடையாது. எங்கே போகணும், எங்கே வரணும், எந்த இடம் போனால் நம்ம நல்லது, எது போகக்கூடாது அப்படின்ற மனப்பக்குவத்தால் அந்த பக்குவத்தின் அடிப்படையில் நம்ம நடந்து போகிறதால நம்ம கால்நடைன்னு சொல்ல முடியாதுன்னு அந்த ஆசிரியர் விளக்கம் சொல்றாரு. ஆகவே அப்படி கண்ட வழியில் போகாமல் சன்மார்க்கத்துக்கு நம்மளை பெருமானை அழைச்சிட்டு வந்திருக்காருன்னா அதுவே நாம் செஞ்ச பெரிய புண்ணியம் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த மார்க்கத்தை நம்ம தொடர்ந்து பின்பற்றி அந்த மரணமில்லா பிறவை நம்ம அடைய வேண்டும். அதற்கான வாய்ப்பை இறைவன் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்ததால் அவருக்கும் நாம் 24 24/7 நன்றியை சொல்லிகிட்டே இருக்கணும். நம்ம எவ்வளோ நன்றி சொன்னாலும் அது அடங்கவே அடங்காது. இப்போ அப்பா அம்மா எவ்வளவோ கஷ்டப்பட்டு நம்மளை வளர்க்குறாங்க. நம்ம ஊரில் கூட நினச்சி பார்த்ததே கிடையாது. சாப்பாடு வேணுமா? ஓகே. ஸோ துணி வேணுமா? ஓகே. ஃபீஸ் கட்டணுமா? ஓகே. சுற்றி பார்க்கணுமா? சினிமாவுக்கு போகணுமா? இது வேணுமா? அது வேணுமா? எல்லாத்தையும் ஏடிஎம் மாதிரி எடுத்து கொடுத்துக்கினே இருப்போம். என் பையன் அப்பா 50 ரூபா அனுப்புங்க, நான் டிஃபன் சாப்பிட்டேன். டேடி ஒரு 100 ரூபா அனுப்புங்க, இதை வாங்கினேன், புக்கு வாங்கினேன், அதை வாங்கினேன். அப்புறம் அப்படி அமுச்சுனே இருப்போம். அப்பாவுக்கு எப்படி பணம் வருதுன்னு அவனுக்கு தெரியாது. அவனுக்கு தெரிஞ்சது என்ன, அப்பாவுக்கு ஃபோன் பண்ணால் காசு கொடுத்துருவாரு. இப்போ ஜிபே வந்துச்சு, அமுச்சிடுவார். ஆகவே எதை கேட்டாலும் கொடுத்துருவோம். ஆனால் நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறது பசங்களுக்கு தெரியாது. அது எப்போ பசங்களுக்கு தெரியும்னா அவன் ஒரு குழந்தைய பெற்று அப்பா ஆகும்போது தான் தெரியும். அந்த கால் கட்டு போட்டு அவன் குழந்தைய பெற்று அப்போ தான் அவனுக்கு அந்த அப்பாவோட அருமை தெரியும். அது எல்லாருமே இப்போ எனக்கும் கல்யாணம் ஆன பிறகு தான் எங்கள் அப்பாவோட அருமை தெரியும். ஓரளவுக்கு தெரிஞ்சாலும் முழுமையாக நம்ம எப்போ உணரணும்னா என் பையன் என்னை தொந்தரவு பண்ணும்போது தான் அப்போ நம்ம இப்படிலாம் அப்பாவை தொந்தரவு பண்ணியிருப்போமா? ஆனால் நம்ம அவ்வளோ தொந்தரவு பண்ணல. வீட்டில் சீனிவாசன் கூப்பிடுவாங்க, சீனிவாசான்னா என்னப்பா அப்படின்னு. இப்போ கார்த்தின்னா குரலே வராது. கார்த்தி என்னடா கூப்பிட்றேன், ஆ சொல்லுங்க டேடி, அங்கிருந்தே டேடி. அப்புறம் ஏ இங்கே வாடா அப்படின்னா அப்புறம் வருவோம், என்ன டேடின்னு. அது மாதிரி இப்போ காலம் மாறி போச்சு. ஒன்றுக்கு 2-3 தடவை கூப்பிட்டா தான் ஒரு ஆனால் தான் பாருங்கள், பெருமான் வலியுறுத்தி சொல், நினைந்து நினைந்து, உணர்ந்து உணர்ந்து, நெகிழ்ந்து நெகிழ்ந்து. நம்ம கேட்க மாட்டோம் சொல்லிட்டு எப்படி நம்ம 2-3 தடவை கூப்பிட்டா நம்ம புள்ள வருதோ அது மாதிரி 2-3 தடவை வந்து திருப்பி திருப்பி சொல்கிறாரு. நினைந்து நினைந்து, உணர்ந்து உணர்ந்து, நெகிழ்ந்து நெகிழ்ந்து அப்படின்னு திருப்பி திருப்பி சொல்கிறாருன்னா நாம் நல்லா இருக்கணும்னு சொல்கிறாரு. அது எதுக்கு இதை சொல்கிறேன்னா, எப்படி நாம் வந்து எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு பசங்களுக்காக வாழ்ந்துன்னு இருக்குமோ அந்த மாதிரி பெருமான் எல்லாம் அவர் வாழ்க்கையை தியாகம் பண்ணி நமக்காக அவர் வாழ்ந்து நமக்காக 6000 பாடலை எழுதி நாம மரணமில்லா பெரு அடையணும்னு சொல்லிட்டு நம்மளோட வாழ்க்கையின் வெற்றிக்காக அவர் பாடியிருக்கிறார் என்பதை நம்ம புரிந்து கொண்டு எப்பொழுதும் மறக்காமல் அவருடைய பாடல்களை பாடி அதை புரிந்து கொண்டு சன்மார்க்க வாழ்வை நாம் கடைபிடித்து வாழ வேண்டும். இதை நல்வாய்ப்பாக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தி கொண்டு இந்த நல்வாய்ப்புக்கு விடைபெற்று நன்றி சொல்லி தொடக்க உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.